தேடி கிடைப்பதில்லை என்று தெரிந்த ஒரு பொருளை தேடி பார்ப்பதென்று மெய் தேடத் தொடங்கியதே. தேடி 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 தீர்ப்போமா? தேடி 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 தீர்ப்போமா? காதல் மழையே காதல் மழையே எங்கே விழுந்தாயோ? கண்ணில் உன்னை காணும் முன்னே மண்ணில் ஒளிந்தாயோ? அலைந்து உன்னை அடைவது வாழ்வில் சாத்தியமா? நான் நடந்து கொண்டே எரிவது உனக்கு சம்மதமா? அடி உனக்கு மனதிலே என் நினைப்பு இருக்குமா? வாழ்ந்த வாழ்வினுக்கும் வாழும் நாட்களுக்கும் பொருளே நீதான் உயிரே வாராய் வாராய் வாராய். காதல் மழையே காதல் மழையே எங்கே விழுந்தாயோ? கண்ணில் ஒரு துளி நீர் மெல்ல கழன்று விழுந்ததிலே விண்ணில் ஒரு விண்மீன் சற்று விசும்பி அழுந்தது காண். உள்ளங்கை கடந்து எங்கோ ஒழுகிய நிமிடங்களை மெல்ல சிறை செய்யவே காதல் மீண்டும் பதிவு செய்தேன். வாழ்ந்த வாழ்வெனக்கும் வாழும் நாட்களுக்கும் பொருளே நீதான் உயிரே வாராய் வாராய் வாராய். காதல் மழையே தேடி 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 தீர்ப்போமா? தேடி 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 தீர்ப்போமா? சங்கில் குதித்து விட ஒரு சமுத்திரம் நினைப்பது போல் அங்கம் நிறைந்து விட என் ஆவி துடித்தது காண். தேடி கிடைப்பதில்லை என்று தெரிந்த ஒரு பொருளை தேடி பார்ப்பதென்று மெய் தேடல் தொடங்கியதே. வாழ்ந்த வாழ்வினுக்கும் வாழும் நாட்களுக்கும் பொருளே நீதான் உயிரே வாராய் உயிரே வாராய் வாராய் என் உயிரே வாராய். காதல் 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 மழையே காதல் மழையே எங்கே விழுந்தாயோ? கண்ணில் உன்னை காணும் முன்னே மண்ணில் ஒளிந்தாயோ? அலைந்து உன்னை அடைவது வாழ்வில் சாத்தியமா? நான் நடந்து கொண்டே எரிவது உனக்கு சம்மதமா? அடி உனக்கு மனதிலே என் நினைப்பு இருக்குமா? வாழ்ந்த வாழ்வெனுக்கும் வாழும் நாட்களுக்கும் பொருளே நீதான் உயிரே வாராய் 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 வாராய். நன்றி.